Welcome to Sumathi Samayal. நம்ம வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஒரு வாணலில் கொஞ்சம் நெய் விட்டுக்கணுங்க. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் விட்டுக்கலாம். கொஞ்சம் முந்திரியை வறுத்து வச்சிக்கலாம். பீட்ரூட் அல்வா செய்யறதுக்கு நான் பீட்ரூட்டை துருவி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரியை ஃபஸ்ட்டு வறுத்து ஒரு தட்டில் ஒரு சின்ன கப்பில் தள்ளிக்கலாம். பீட்ரூட் துருவி வச்சுருக்கிறேன். இந்த பீட்ரூட்டை இப்போ நம்ம வந்து அந்த நெய்யிலையே சேர்த்துட்றோம். முந்திரி எடுத்துக்கிட்டு அந்த நெய்யிலையே சேர்த்துட்றோம். பீட்ரூட்டை கொஞ்ச நேரம் வதக்கணுங்க. நெய்யிலையே வதங்கணும். வதங்கின உடனே நல்லா வதக்கணும். ஒரு பத்து நிமிஷம் இந்த நெய்யெல்லாம் அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிடணும். இப்போ நம்ம ஒரு அரை டம்ளர் பால் விட்டுடலாம். பாலில் இது கொஞ்சம் வேகணுங்க. இந்த பீட்ரூட் வந்து பாலில் வேகணும். நல்லா வெந்து அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகிற அளவுக்கு வெந்த உடனே சர்க்கரை, பால் பால் எடுத்த அளவு சர்க்கரை, அரை டம்ளர் சர்க்கரை, அரை டம்ளர் பால், அரை டம்ளர் சர்க்கரை. இந்த சர்க்கரை வந்து கொஞ்சம் தண்ணியானோடனே ஒரு பத்து நிமிஷம் அது வந்து சர்க்கரையில் கொஞ்சம் இதுவாகணும். அது தண்ணி வெளியே வந்து அந்த தண்ணியெல்லாம் இந்த மாதிரி தண்ணியாகிடும். சர்க்கரை போட்ட உடனே அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டுற அளவுக்கு நம்ம கொஞ்சம் நெய் கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ளேம் கூட ஹையில் வச்சு கலந்துக்கலாங்க. அவ்வளோதான். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்தால் பீட்ரூட் அல்வா ரெடி ஆகிடுச்சி. நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்த முந்திரியை போட்டு டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். பீட்ரூட் அல்வா ரெடி ஆகிடுச்சி. சூப்பராக இருக்கும். நம்ம பால் ஊற்றி செய்ததால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்த்து, கலர்ஃபுல்லாக இருக்கும், நல்லா இருக்குங்க. பீட்ரூட் அல்வா செய்து பாருங்கள். ரொம்ப ஈஸி தாங்க. குழந்தைங்கள்லாம் பீட்ரூட் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரி கொஞ்சம் எம்மியாக கலர்ஃபுல்லாக நல்லா ஸ்வீட் ஆட் பண்ணி கொடுத்தாக்கா குழந்தைங்க லைக் பண்ணி சாப்பிடுவாங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.